Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
பள்ளிக்கரணை பிரவீன் ஆணவ கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். முறையாக விசாரணை நடத்தாத காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் வலியுறுத்தல். சென்னை பள்ளிக்கரணையில் ஷர்மிளா என்ற மாற்று சாதி பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் பிரவீன். இவர் கடந்த பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி பெண்ணின் உறவினர்களால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். ஷர்மிளாவும் தற்கொலை செய்து கொண்டார். இவ்வழக்கு தொடர்பாக மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் சென்னை பாரிமுனையில் உள்ள தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களிடையே பேசினார்.
ஒரு பாரபட்சமற்று இருக்க முடிய முறையில் ஒரு புலனாய்வு அதிகாரி போட வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறோம். அப்படி பாரபட்சம் இல்லாமல் புலனாய்வு செய்யக்கூடிய அதிகாரி போடப்படாவிட்டால் சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும். என்று கேட்டால் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், இந்த சட்டத்தின் பிரகாரம் அறுபது நாட்களில் புலனாய்வு முடித்து சார்ஜ் ஷீட் போடப்பட வேண்டும். விசாரணை கூட சார்ஜ் ஷீட் போடப்பட்ட பின்னால் அறுபது நாட்களுக்குள் முடிக்க வேண்டும். The speedy trial article twenty one பிரகாரம் இதில் சட்டத்தில் இருக்கிறது. இன்றைக்கு சாதாரணமாக ஒரு கொலை வழக்கு என்று சொன்னால் தொண்ணூறு நாட்களுக்குள் சார்ஜ் ஷீட் போடப்படாவிட்டால் தானாகவே வெளியே வந்து விடுவார்கள். இப்போ ஏறக்குறைய இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பர்வீன் கொல்லப்பட்ட நாள் அது. அதற்கு பின்னால் இப்போ ஏறக்குறைய இருபத்தி நாலாம் தேதி வந்தால் மூன்று மாதம் முடிந்துவிடும், தானாக வெளிவந்து விடுவார். இதுவரைக்கும் இதில் விசாரணையே தொடங்கப்படவில்லை. ஆகவே நூற்றி அறுபத்தி நாலு வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னாலும் ஒரு முறையான புலன் விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை. இதில் இருக்கிற உண்மை குற்றவாளிகள் பல பேர் கைது செய்யப்படவில்லை. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கிற பல பேர் பின்னணியில் இருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி ஒரு இண்டிபெண்ட் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி என்ற முறையிலே போடப்படாவிட்டால் இதனை சிபிஐக்கு மாற்றுவதாக அந்த குற்றச்சாட்டு பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக நாங்கள் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதுவும் சென்னை நகரத்துக்கு ஒட்டி இருக்கிற பகுதியிலே பெரியார் திடலில் போய் திருமணம் செய்துவிட்டு முறைப்படி பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் இப்படி ஒரு மெத்தனம் காண்பிப்பது என்பது என்ன நம்மால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதை தொடர்ந்து தீவட்டிப்பட்டி, சத்தியமங்கலம், எரங்காட்டு வலசு, அதே மாதிரி இங்கே ஐஸ்வர்யா பல்லடத்தை சார்ந்திருக்கிறவர், தொடர்ந்து பார்க்கிறோம் ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த சாதி ஆணவ கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று சொன்னால் சிறப்பு சட்டம் வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக காவல்துறை சென்சிடைஸ் பண்ணப்பட வேண்டும். இந்த சட்டம் article fourteen equality before law, equal protection of law என்பதும், ஆர்டிகிள் செவன்டீன் படி அன்டச்சபிலிட்டி ஹஸ் பின் இராடிகேட்டட், தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது சொல்லக்கூடிய எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கொண்டு போகிற ஒன்று எண்பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம் இருக்கிறது. இத்தனை இருந்தும் கூட இந்த நகர்ப்புறத்தில் மாநகராட்சி பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு வன்முறை கொலையும் அதை ஒட்டி அந்த பெண் தானாக சாகவில்லை. The continuous harassment that amounts abetment to commit suicide. ஆகவே அதுவும் த்ரீ not six ஐபிஎஸ்ல வரணும் என்ற முறையில் இந்த ரெண்டு வழக்குகளையும் சேர்த்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். ஊடகம் தான் இன்றைக்கு நமக்கு இருக்கிற ஒரே இன்றைக்கு வந்து பாதுகாப்பு. இந்த ஊடகத்தின் மூலமாக தான் உண்மைகளை வந்து கொண்டு வர முடியும். ஆகவே தான் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வழக்கில் நாங்கள் நீதிமன்றத்திலேயும் போராட வேண்டியிருக்கிறது என்று கேட்டால் இந்த சட்டத்துடைய உண்மையான ஆன்மாவை பல பேர் இன்றைக்கு வரைக்கும் வந்து அறிந்திருக்கவில்லை. பல்லாவரம் வழக்கிலே பார்த்தோம், ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மருமகனுடைய வழக்கிலே பார்த்தோம். ஒரு பெண் கல்வி கற்பதற்காக வேறு வழியின்றி போகிறார். அங்கே அவர்கள் பார்த்து இன்றைக்கு என்ன என்றால், அது நாங்கள் திருடாவிட்டால் அந்த வழக்கு நீர்த்து போயிருக்கும் இன்றைக்கு. ஆகவே இந்த ஒரு கொடூரமான ஆணவ சாதி படுகொலைக்கு எதிராக ஊடகங்கள் இன்றைக்கு எங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டால், கோகுல்ராஜ் வழக்கிலே வெற்றி பெற்றதற்கு அடிப்படையே புதிய தலைமுறையுடைய ஊடகவியலாளர் உடைய அவருடைய பேட்டி தான் உண்மையை கொண்டு வருவதற்கு நான் நீதிமன்றத்தில் எனக்கு உதவியது என்று கேட்டால், சுவாதி என்ற ஒரே ஒரு சாட்சி, கண்ணுற்ற சாட்சி, அவருடைய பள்ளி தோழி, அவருடைய கல்லூரி தோழி, அவரே எந்த வழக்கு விசாரணைக்கான அத்தனை உதவியும் செய்துவிட்டு நூற்றி அறுபத்தி ஆறு வாக்குமூலம் கொடுத்து விட்டு அவர் தாயார் சித்ராவுக்கு போவது தகவல் கொடுத்து விட்டு பின்னாளில் விசாரணைக்கு வருகிற போது அவர் மாறிவிட்டார். ஆகவே அன்றைக்கு இந்த சரியான முறையில் ஒரு மருத்துவர், ராமச்சந்திரா மருத்துவர் பாலச்சந்திரனுடைய அந்த உடற்கூராய்வும், அதேபோல் சிசிடிவியுடைய ஃபூட்டேஜும், புலனாய்வு துறையிலே வந்து ஊடகவியலாளர் கருத்தையாளர் நம்முடைய வந்து புதிய தலைமுறையுடைய அந்த பத்திர ஊடகத்தை செய்தி மூன்றும் தான் என்னை வெற்றி பெற வைத்தது. ஆகவே இது ஒரு கொலை அல்ல, ஒரு ஆணவ கொலை அல்ல, தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஒரு சார்பாக இதை இது விவரத்தை விடயத்தை நீங்கள் வந்து தமிழக மக்களுக்கு கொண்டு போக வேண்டும். தனிச்சட்டம், சிறப்பு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, புலனாய்வை பொறுத்தவரை தனியாக இதற்கென்று ஒன்று போடப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.